Look at the beauty. <laughs> அப்பா தான் இல்லை பார்க்குறதுக்கு, ஓடிட்டார். அப்பா பார்த்தா இப்போ மயங்கி இருப்பார். இன்றைக்கு நாங்கள் அம்மாவுக்கு ஒரு மேக்கப் போட போகிறோம். ஹேர் ஸ்டைலும் மேக்கப்பும். இப்போ நான் ஹேர் ஸ்டைலை போட்டுட்டு பிறகு மேக்கப் போட போகிறேன். இப்போ நாங்கள் அம்மாண்ட ஃபேஸை க்ளீன் பண்ண போகிறோம். ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு நாங்கள் அந்த அசிட்டோனில் பிக்ஸி க்ளோ டானிக்கால் ஃபேஸை வந்து க்ளீன் பண்ணி இருக்கிற மேக்கப் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ண போகிறோம். போட்டுனீங்களா பவுடர்? குடிய போடலையே. அப்போ என்ன வெள்ளையாக இருக்குது?
நேற்று.
ஓகே, இப்போ க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இனி நாங்கள் இதை கொஞ்சம் காய விடுவோம். ஃபேன் காய விட்டா பிறகு இப்போ மாய்ஸ்சரைசர் போடணும். ஸோ இந்த மாய்ஸ்சரைசர் ஃப்ளை ஒன்று வந்துட்டு போல. இப்போ வந்து மாய்ஸ்சரைசரை அப்ளை பண்ணி நல்ல ஒரு வாசம் வருது. ஓகே, இப்போ மாய்ஸ்சரைசரை போட்டாச்சு. இப்போ எப்படி க்ளோவாக இருக்குது?
முகம் நல்ல இதாக இருக்குது.
இனி இதை கொஞ்சம் காய விட்டுட்டு
குட்டி ஃபேன் பண்ணி வச்சுருக்கோம்.
ஃபேன் வாங்கல, வாங்கிட்டு
வாங்கலாம், அலி எக்ஸ்பிரஸில் வாங்கலாம்.
இப்போ நாங்கள் இதை வெட் பண்ணுவோம். இப்போ நாங்கள் இந்த சன்ஸ்க்ரீன் போட போகிறோம். சன்ஸ்க்ரீன் வந்து இந்த ஹாட் வழியில் வந்து வெயிலாக இருக்கிற நேரத்தில் சன்ஸ்க்ரீன் கட்டாயம் முகத்துக்கு போடணும். அப்போ சன்ஸ்க்ரீன் கொஞ்சம் போட்டு ஃபஸ்ட் மேக்கப் போடுறதுக்கு முன்னால் ஸ்கின்னை வந்து ப்ரிப்பேர் பண்ணணும். அப்போ தான் மேக்கப் வந்து வடிவாக இருக்கும். இல்லாட்டி மேக்கப் வந்து அந்த ஒரு கேக்கியாக ஒரு ஒரு இடத்த திட்டு திட்டு திட்டாக இருக்கும், அது வடிவு இருக்காது. இப்போ சன்ஸ்க்ரீன் போட்டாச்சு. சன்ஸ்க்ரீனுக்கு பிறகு ப்ரைமர் போட போகிறோம். ஸோ ப்ரைமர் போட்டுட்டு அதை வந்து லைட்டாக ஸ்கின்னில் தப்பி விடணும். தப்பி தானே? சரி, கொஞ்சமாக போட்டு இதை வந்து ஃபுல்லாக தேய்க்கக்கூடாது, சும்மா லைட்டாக அப்படி போட்டு எடுக்கணும். ஸோ இதுதான் நான் யூஸ் பண்ண ப்ரைமர். இது வந்து ட்ரை ஸ்கின்னுக்கு ஓகேயாக இருக்குது. ஸோ இதை யூஸ் பண்ண நான்.
மேக்.
மேக்கில் இருந்து.
Make brand.
So இது வந்து ப்ரைமருக்கு பிறகு போடுறது ஸ்டோப் க்ரீம் ஹைட்ரன். இது வந்து நல்லா இருக்கும். அது க்ளோயி மாதிரி ஒரு லுக் கொண்டு வரும். ஸோ அதனால ஒரு கொஞ்சம் போடணும் மேக்கப் அப்ளை பண்ண முன்னம். இப்போ பாருங்க, உங்களோட ஸ்கின் எவ்வளோ வடிவாக இருக்குன்னு. இப்போ நாங்கள் ஒரு ஸ்ப்ரே வந்து அடிக்க போகிறோம். முகத்துக்கு ஸ்ப்ரே அடிச்சிடும். இதை வந்து ஸ்டிஃபாக அது ஹோல்ட் பண்ணி வச்சுருக்கோம் எங்களோட ஸ்கின் கேரை. ஸோ நான் விசுக்க போகிறேன். இங்கே பாருங்க, எங்களோட அம்மா மேக்கப் போடுறாவோ இல்லையோ இவ்வளோ ப்ரஷ்ஷும் பண்ணி வச்சுக்கிறா, மேக்கப் ஆர்டிஸ்ட் மாதிரி. ஸோ அதனால இன்றைக்கு ஒருக்கா மேக்கப் போட்டு விடுவோம்னு பார்த்தேன் நான்.
இப்போ நாங்கள் அந்த சைடில் இருக்கிற கருப்பு எல்லாத்தையும் கரெக்ட் பண்ண போகிறோம் கரெக்டரால். ஸோ நான் அம்மாவுக்கு வந்து ஒரு இந்த மேக்கில் இருக்கிற இந்த பேலட்டை வேண்டி இதில் வந்து டார்க் ஆரஞ்சும் இந்த இதையும் மிக்ஸ் பண்ணி, ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி நான் வந்து கலர் கரெக்ஷன் செய்ய போகிறேன். ஸோ மோஸ்ட்லி எனக்கும் இப்படி இந்த சைடில் தான் அந்த கருப்பாக இருக்கிறது, அதை மாதிரியே உங்களுக்கு இருக்குது. இப்போ ஆரஞ்சு கரெக்டர் ஃபுல்லாக ஃபேஸுக்கு போட்டாச்சு. இனி வந்து பிளெண்ட் பண்ண போகிறோம். பிளெண்ட் பண்ணுறதுக்கு இந்த பியூட்டி ஸ்பாஞ்ச் எடுத்து பியூட்டி பிளெண்டரை நல்லா வெட் பண்ணணும். ஃபர்ஸ்ட் வெட் பண்ணிவிட்டு ஸ்குவீஸ் பண்ணி வாட்டர் இல்லாத மாதிரி இருக்கணும். அப்போ தான் அது எல்லா இடமும் ஸ்ப்ரெட் பண்ணும். ஸோ நாங்கள் இப்போ பியூட்டி பிளெண்டரால் ஸ்ப்ரெட் பண்ண போகிறோம் எல்லா இடமும். இப்போ நாங்கள் பிளெண்ட் பண்ணியாச்சு. ஆரஞ்சு கலர் கரெக்டரால் எல்லாம் பிளெண்ட் பண்ணியாச்சு. இனி இதுக்கு மேலே நாங்கள் வந்து இது போட போகிறோம், கன்சீலர். ஸோ கன்சீலர் இப்போ நாங்கள் கன்சீலர் அவன்ட கரெக்டான கலருக்காக வேண்டி கன்சீலர் போட போகிறோம். ஸோ ஆக லைட்டும் இல்லை, ஒரு மீடியமான ஒரு இந்த கலர் எடுத்து
கன்சீலர் அந்த ஆரஞ்சு கலர் போட்டதுக்கு மேலே இந்த கலர் போட போகிறோம்.
இந்த கண்ணு கீழே இப்போ கன்சீலர் போடுறது, அது வந்து லிக்விட் கன்சீலர் தான் போடணும். இப்போ நாங்கள் இந்த போட்ட கன்சீலரை இந்த பியூட்டி பிளண்டரால் வடிவா எல்லா இடம் பரவி மிக்ஸ் பண்ண போகிறோம், அப்ளை பண்ண போகிறோம். மிக்ஸ் பண்ண அப்போ போகிறோம். இப்படி இப்படி தேய்க்கக்கூடாது, ஏண்டா அது எல்லா இடமும் அந்த ஒரு இதாக வந்துடும். ஸோ இப்படி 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 தொட்டு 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 வைக்கணும்.
லக்ஷு, எப்படி அம்மா?
சும்மா விடுங்க வாய. நாங்கள் கன்சீலர் எல்லாம் போட்டாச்சு. இப்போ நாங்கள் இந்த செட்டிங் ஸ்ப்ரே ஒருக்கா அடிக்கோம். கண்ணை மூடுங்க. ஓகே, செட்டிங் ஸ்ப்ரே அடிச்சாச்சு. இனி நாங்கள் ஃபவுண்டேஷன் போட போகிறோம். இனி தான் ஃபவுண்டேஷன் போடுறது. நாங்கள் ஃபவுண்டேஷன் போட போகிறோம். ஸோ அம்மாண்ட ஸ்கின்னுக்கு ஏற்ற மாதிரி இது டியோர் ஃபோர் எவர். ஸோ இதை போட்டு பார்ப்போம் இன்னைக்கு. இங்கே ப்ரஷ் வைக்கணும். ஆ, இங்கே இருக்கு. இப்போ ஃபவுண்டேஷனை போடுவோம். போட்டுட்டு இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுட்டு இது ஃபுல்லாக பியூட்டி பிளெண்டரால் பிளெண்ட் பண்ணணும்.
ஸோ இப்போ நாங்கள் பியூட்டி பிளெண்டரால் பிளெண்ட் பண்ண போகிறோம். இப்போ அந்த அண்டர் ஐக்கு கீழே கன்சீலர் போட போகிறோம். ஸோ இது ELF concealer. So இதை யூஸ் பண்ணி கீழே போடுவோம். கண்ணை மூடுங்க, கண்ணை மூடுங்க. விண்டோ க்ளோஸ் பண்ணிட்டு வெயிட்.
இப்போ நாங்கள் அது அண்டரைக்கு கீழே போட்ட உடனே பவுடர் போடணும். வேண்டாம் அது ஒயிலியாக வந்துடும். ஸோ இது ட்ரை ஆக்கணும். ஸோ பவுடர், லூஸ் பவுடர் போடணும். ஸோ இப்போ நாங்கள் லூஸ் பவுடர் போட போகிறோம். ஸோ இதுதான் லூஸ் பவுடர். இது ஃபிட்மியிலேருந்து லூஸ் பவுடர். ஸோ இதை கொஞ்சம் போடுவோம். இப்போ நாங்கள் பவுடர் போடுறோம்.
குட்டி போங்க.
ஸோ இந்த இடத்த keep it, let it dry.
டேய், டேய், கொடுக்காத.
அது நாங்கள் ப்ளஷ் போட போகிறோம். ஸோ இது சும்மா ஒரு என்னட்ட இருந்த ப்ளஷ், இதை எடுத்து ப்ளஷ் பண்ண போகிறேன். யாஷினி, யாஷினி. ஓகே, இப்போ ஆல்மோஸ்ட் முடியுது. ஸோ கண்ணுக்கு ஐ மேக்கப் பண்ணுறோம். இப்போ வந்து லேஷஸ், ஐ லேஷஸ் போடுறோம். கண்ணு கொஞ்சம் கீழே வரீங்க. கீழே பாருங்க, கீழே. மேலே பாருங்க ஓரளவு.
ஓகே, ஓரளவுக்கு தான் அம்மாவுக்கு போடலாம். ஓகே, இப்போ நாங்கள் ஐலைனர் போடுவோம். ஃபர்ஸ்ட் டைம் அம்மா ஐலைனர் போட போகிறா. ஸோ இப்போ ஐலைனர் போடுறோம். கண்ணு கீழே பார்ப்போம், கீழே. அப்படி வைக்கணும். முந்தி குழம்புல இருக்க கண்ணுக்கு எல்லாம் அடிச்சு வந்து அம்மா போவா கடைக்கு.
ஒர்க்குக்கு.
ஃபைனலாக நாங்கள் இந்த பவுடர் போட போகிறோம், லூஸ் பவுடர் எல்லா இடம். ஸோ மேக்கப்பை வந்து அதை பிடிச்சி வச்சுருக்கோம் வடிவா. இந்த ஷேட், இது வந்து ஹூடா பியூட்டிலேருந்து லிப்ஸ்டிக். ரெண்டு கலர் மிக்ஸ் பண்ண போகிறேன். ஜாஸ்வினி, வெயிட் பண்ணுங்க. வாயை நார்மலாக வச்சுருங்க. வாயை திறங்க, வாயை திறங்க, வாயை திறங்க. ஆ ஆ. முடிஞ்சு மெதுவாக.
Alright, எங்க உங்களோட பொட்டு? பொட்டு. பொம்பளை எப்படி இருக்குது? பார்க்க வடிவா இருக்குது. கேமராவில் ஒரு மாதிரி இருக்கு. ஒரு ஸ்ப்ரே அடிச்சு போடுவோம். கண்ணை மூடுங்க, கண்ணை மூடுங்க. Shine, all the shine will come now. <laughs> All right, makeup is done. Thank you. எப்படி இருக்கு? மணியா இருக்கேன்.
ம்.
சூப்பர். இதால டர்ன் பண்ணுங்க மாடல். இங்கால டர்ன் பண்ணுங்க. இப்படி காட்டுங்க. See, this is my beautiful mommy. இப்படி நீங்களும் உங்களோட மம்மீஸுக்கு எல்லாருக்கும் போட்டு பாருங்க மேக்கப். Thank you.